நீதி வரலாற்றில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கடந்த 2009 அருந்ததியர் மக்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு 3 விழுக்காடு வழங்கி அது இன்று வரைக்கும் நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது. அதை எதிர்த்து ஒரு சிலர் வழக்கு மன்றத்துக்கு போனார்கள். அந்த வழக்கு தமிழ்நாட்டினுடைய உயர்நீதிமன்றத்திலிருந்து உச்ச நீதிமன்றத்துக்கு அனுப்பப்பட்டது. அந்த வழக்கில் கடந்த 1 ஆகஸ்ட் 1ஆம் தேதி அன்று உச்சநீதிமன்றம் 7 பேர் அடங்கிய அரசியல் சாசன அமர்வு தீர்ப்பு வழங்கியது. அந்த தீர்ப்புல அந்த உள்ளிட ஒதுக்கீடு வழங்கியது செல்லும், மாநில அரசுக்கு உள்ளிட ஒதுக்கீடு வழங்குவதற்கான அதிகாரம் இருக்கிறது, வழங்கலாம். இன்னும் கூடுதலாக நல்ல தரவுகளை சேகரித்து இன்னும் பின்தங்கியுள்ள ஒரு சில சமூகங்களுக்கும் அப்படிப்பட்ட உள்ளிட ஒதுக்கீடுகளை வழங்கலாம் என்று தீர்ப்பு கொடுத்தது. அதில் இருக்கிற ஆதிக்க தலித்துகள் அவர்கள் எதிர்த்து பிரச்சனைகள் செய்தார்கள். இப்ப நாம் என்ன கேட்க போறோம்னா, ஒட்டுமொத்த முழு 18 விழுக்காடு இடஒதுக்கீட்டையும் கேட்டகரைசேஷன், வகைப்படுத்துதல், ஒட்டுமொத்தமும் வகைப்படுத்துங்க. யார் முன்னேறி இருக்கிறாங்க, யார் முன்னேறல அப்படிங்கிறத இந்த அரசு மிக விரைவில் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து அதன் மூலம் கண்டுபிடிச்சு இந்த கேட்டகரைசேஷன், முன்னேறியவர்களுக்கு இவ்வளவு பர்சன்ட், பின்தங்கி இருக்கிறவர்களுக்கு இன்னும் எவ்வளவு பர்சன்ட் என்பதை தமிழ்நாடு அரசு மிக விரைவில் நிர்ணயிக்க வேண்டும். வெறுமனே 3% நிற்கக்கூடாது. ஒட்டுமொத்த 18 விழுக்காட்டையும் அந்த வகைப்படுத்துதலுக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். அதுல பாதிக்கப்பட்டவர்களுக்கு, ஏன்னா இப்போ இங்க தமிழ்நாட்டுல மொத்தம் 3 சாதிங்க, பள்ளர், பறையர், அருந்ததியர்னு 3 சாதி இருக்கு. ஒவ்வொரு சாதிக்கும் 7 பேர் கொண்ட குழு இருக்குங்க. அவங்களுக்கு ஒட்டுமொத்தமாகவே 7 பேர் தான். ஒரு சாதின்னா 7 பேர் தான் அது குழு. அருந்ததியருக்கு 7 பேர், அதே போல பள்ளர்களுக்கு 7 பேர், பறையர்களுக்கு 7 பேர், அவ்வளவுதான். இப்போ 3 7 21 முடிஞ்சதுங்களா? 21 முடிஞ்சா 76 ஜாதியில மீதி இருக்கிற ஜாதி 50 ஜாதிகளுக்கு மேல இருக்குது அந்த பட்டியல்ல. அப்ப அந்த 50 ஜாதிகளுக்கு சமூக நீதி வழங்க வேண்டுமா வேண்டாம்? இதுதான் இப்ப கேள்வி. அந்த 50 சாதிகளுக்கு சமூக நீதி வழங்க வேண்டும் என்று சொன்னால் இப்ப இருக்கிற 18 விழுக்காட்டையும் ஒட்டுமொத்தமாக வகைப்படுத்துதல், பிரிச்சிருங்க, தனித்தனியா பிரிச்சிருங்க. அதுக்கு புள்ளி ஒரு அடுங்க எடுத்து அதற்கான முடிவை தமிழ்நாடு அரசு கொண்டு வர வேண்டும். ஒன்று. இரண்டாவது, இதுவரைக்கும் தமிழ்நாட்டு அரசு ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். 2009க்கு முன் தமிழ்நாட்டில் யார் யார் எல்லாம் எப்படி இருந்தார்கள், எந்தெந்த சாதி, அவங்களுடைய நிலைப்பாடு என்ன, அரசுல அவங்களுடைய பதவிகள் என்ன, அதே அரசியல்ல எம்எல்ஏ, எம்பி, இன்னும் பல்வேறு மேயர், இன்னும் என்னென்ன பதவிகள் இருக்கோ அதிலெல்லாம் யார் யார் எவ்வளவு இருக்கிறாங்கன்னு புள்ளி விவரம் எடுங்க. அதே போல அரசாங்க பதவிகள்ல எவ்வளவு ஐபிஎஸ் இருக்கிறாங்க, எவ்வளவு ஐஏஎஸ் இருக்கிறாங்க, எவ்வளவு டிஆர்ஓ இருக்கிறாங்க, எவ்வளவு தாசில்தார் இருக்கிறாங்க, எவ்வளவு நீதிபதி இருக்கிறாங்க, எவ்வளவு மருத்துவர்கள் இருக்கிறாங்க, எவ்வளவு பொறியாளர்கள் இருக்காங்க, புள்ளி விவரம் எடுங்க. புள்ளி விவரம் எடுத்து அதன் பிறகு மீண்டும் இதை பக்காவா வகைப்படுத்தி கொடுக்க வேண்டும். ஏன்னா இப்ப 10.5 கொடுக்க வேண்டும் என்று வன்னியர் சமுதாயம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. அப்போ அவங்க பார்க்கும்போது இப்போ ஒரு புள்ளி ஒரு செய்தி என்ன வந்திருக்கிறது என்று சொன்னால், அவங்க அரசாங்கத்துல 10.5க்கு மேல இப்பவே அவர்கள் இருக்கிறார்கள் என்கிற புள்ளி விவரம் வந்திருக்கிறது. ஆக இதே தான் விஷயம். ஏற்கனவே அனுபவித்துக் கொண்டிருப்பவர்களே மீண்டும் அனுபவிக்கிற அந்த சூழல் பட்டியலின மக்களிலும் இருக்கிறார்கள், அப்படி இருக்கிறார்கள். அப்ப அதை கண்டுபிடித்து உண்மையிலே அனுபவிப்பவர்களே மீண்டும் மீண்டும் அனுபவிப்பதை தடுத்து பாதிக்கப்பட்டு அடுக்கு மூட்டு கீழே இருக்கிறாங்களா அவங்களுக்கு அந்த வாய்ப்பு தர வேண்டும் என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். அதற்கு இந்த அரசு ஒரு கமிஷன் நியமிக்கும். ஒரு கமிஷன் எப்படி அன்றைக்கு உள்ளிட ஒதுக்கீடு வழங்குவதற்கு மாண்புமிகு ஜனார்த்தனன் கமிஷன் என்கிற ஒரு நீதிபதியை நியமித்து ஒரு அறிக்கை கொடுத்தார்கள். அதே போல இப்போதும் ஒரு புள்ளி விவரம் எடுத்து யார் யார் என்ன நிலையில் இருக்கிறாங்க, இதுவரைக்கும் யார் யார் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க, இதுவரைக்கும் அந்த தொடாதவர்கள், அந்த அரசு பெரிய பதவிகளை தொடாதவர்கள் யார், அதெல்லாம் கண்டுபிடிச்சு அவர்களுக்கும் வாய்ப்பு தர வேண்டும் என்பதுதான் ஆதித்தமிழர் பேரவையினுடைய கோரிக்கை. இப்போ இதுல என்னன்னா, விளிம்பு நிலை மக்கள் கிட்ட யார் இருக்கிறாங்க, எளிய மக்களுக்கும் அதிகாரம் அப்படின்னு மேடையில நிறைய பேர் பேசினாங்க, தலைவர்கள்லாம் பேசினாங்க. அப்ப எளிய மக்களுக்கும் அதிகாரங்கும் போது இப்ப எளிய மக்கள் கிட்ட எந்த தலைவரும் நிக்கல எல்லாம். ஆக அவர்கள் மேடையில் பேசுவது ஒன்று, நடைமுறையில் அவர்கள் நடந்து கொள்வது இன்னொன்று என்பதை ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்துக்கு இன்றைக்கு வெளிச்சம் போட்டு இந்த நடவடிக்கைகள் காட்டியிருக்கிறது என்பதுதான் உண்மை. நம்மை பொறுத்தளவு அவர்கள் வந்து, ஆனா அவர்களுடைய எளிய மக்களுக்கும் அதிகாரம், எளிய மக்களுக்கோட நான் நிற்கிறேன், எல்லாத்துக்கும் நான் தான் தலைவர் என்கிற அந்த பிம்பம் இன்றைக்கு உடைந்து விட்டது. எல்லா மக்களுக்கும் தலைவர் நிச்சயமா அவர் கிடையாது. இங்க எல்லா ஒவ்வொரு சாதிக்கும் ஒவ்வொரு தலைவரோ, 2-3 தலைவர்களோ, 4-5 தலைவர்களோ இருக்கிறார்கள். ஆக அவர் அப்படி இனிமேல் சொல்லிக் கொண்டிருக்க முடியாது, அவ்வளவுதான்.
இந்த ஒட்டுமொத்த இந்த உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்ததற்கும் அதை பாதுகாத்ததற்கும் மீண்டும் அதை நிலைநிறுத்தியதற்கும் எல்லாம் சேர்த்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நன்றி பாராட்டுகிற ஒரு விழாவை முதல்வர் அவர்களை வைத்து இந்த மேற்கு தளத்தில் நடத்தலாம் என்று.